அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பணமற்ற டீம் தான் மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பிடிச்சிட்டாங்க, இப்போ தான் லைவ் போட்டேன். ஆனால் அவங்க ஆல்ரெடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிச்ச மீன் காட்டுறேன், இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒரே நிமிஷம். பிடிச்சிருக்கிற மீன் வரி காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு. இவ்வளோ மீன் பிடிச்சாங்கங்க. ஆ வெளியே விழுந்துற போது. எஸ், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. உயிரோட மீன் நீங்கள் இது நினைக்காதீங்க, இப்போ பிடிப்பாங்க, காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
அதான் கேக்குறேன், பொடி மீன் தூக்கி போட்டு பெரிய மீன் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அது வெறும் கல்லு தான், வலையை உள்ள போக மாட்டேங்குது.
அலோடு இல்லையா?
அலோடு இருக்கு. குட்டி மீன்லாம் தூக்கி உள்ள தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம்.
குட்டி மீன்லாம் அதெல்லாம் தண்ணியில் தூக்கி போட்டுடலாம். பெரிய மீன் மட்டும் எடுத்துக்கின்னு
நல்லா இருக்கா இந்த மீன்? இந்த மீன்
எல்லாம் குட்டி தான்டா, அதெல்லாம் போடாத.
சின்ன மீன் போடாதீங்கம்மா, சின்ன மீன் போடாத, பெரிய மீன் வந்து போடு.
ஏய் ரொம்ப சின்னதுடா, ரொம்ப சின்னது வேணாம்.
குட்டி மீன்லாம் தூக்கி போட்டுருங்க தண்ணியிலேயே.
குட்டியா இருக்க பரவாயில்லையா? ரொம்ப சின்னதா இருக்கு.
அவனா ஃபோன் ஃபோன் பேசிட்டே விளையாடுகிற தண்ணியில.
இந்த மீன் என்ன
ஓர ஓரமா
இது, அதை அவ்வளோ தூக்கி போட்டுருந்தேன், தண்ணியில் போட்டுருந்தேன்.
ஏன்னா
ஏன் அங்கிருந்து இங்கிட்டு வரக்கூடாதா? அங்க இருந்து இங்கிட்டு
வரலாம் எல்லா மீனும் இப்படி
இல்லைப்பா, இப்படி தான் ஆச்சுன்னு போவோம், இப்படி இருந்தா போனோம்.
இப்படி ஒரு ஆள் போட்டுன்னு வரணும், இப்படி ஒரு ஆள் போட்டா கரெக்டா.
அவன் தமிழ் போடுறான்ல அந்த சைடு.
எப்பா நீங்கள் இப்படி இருந்து போகணும், இப்படி இருந்து ஆப்போசிட்ல போகணும், இல்லைன்னா அது போயிடும் மீன்.
இந்த ஓடுற தண்ணியில இருந்து போட்டோம்.
ஓகே,
மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு.
ஆ
மீனா
ஏய் பாம்புடா,
ஊசி ஊசி கோவாசி கோவாசி
பாம்பு மாதிரி இருந்தது.
ஏய் கோவாசி இருக்குதுன்னா அப்ப நிறைய கிடைக்கும்டா.
என்ன மீன் அது?
கோவாச்சி பொள்ளாச்சி.
கோலவாசி.
ஏய் என்ன ஏய் பாம்பு மாதிரி. ஏய் ஒரு நிமிஷம் காட்டு ப்ரோ, ஒரு ஒரு காட்டேன். பாருங்களேன் மீனை. ஐயோ
மூக்கு நீட்டா இருக்கும்.
அது ஒண்ணு இருக்குது பாரு, கமா பாய். கமாடா வேணா அங்கிருந்து வரலாம்.
அப்படியே காட்டு.
கலரே சூப்பரா இருக்கு.
சமிதா மேல ஏறுங்க.
வாயில என் பிளட் வருது அதுக்கு.
தல அந்த சைடு இருந்து வரல. தல அங்கிருந்து வரலாம்.
ஏத்து போட்டுரு, ஏத்து போட்டுரு.
முருங்கக்காய் மாதிரி இருக்கும்.
கலரே சூப்பரா இருக்கு.
ஆ.
பா இப்படி இருந்து போக வேண்டியது தானே? அப்படியா? இல்ல அவங்க அதுலயே பிடிச்சாங்களே, அதுக்காக இப்படி வந்திருக்குமேன்ட்டு. இவங்க வந்து செம்பரப்பாக்கம் ஏரியா க்ளீன் பண்றவங்க, அவங்க மீன் பிடிக்கிறவங்க. அவங்க மேலேயே அலசிட்டு க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதான்
நாங்க மீனுக்கு பாதுகாப்பு.
அப்படியே தான், எதுவும் இருக்காது, திருப்பி அப்படியே உள்ள போய்ங்க.
அவங்களோட சூப்பர் மீன் பிடிச்சிருக்கோம்.
ஏதா
மீனை காட்டுறேன்.
காட்டுங்க.
எங்க அந்த மீன் நீட்டா ஒண்ணு
அது நாங்க புச்சி இங்க எடுத்தே வச்சாச்சு. இவ்வளோ நீட்டு மூக்கு கூரா இருக்கும், அதை எடுத்துட்டோம் நாங்க பார்த்துட்டோம்.
சமைச்சு சாப்பிட்டாச்சு.
இப்படி வேணாம் தம்மாண்ணா.
I am message Bangalore. I am fan for your friends. All video friend. Thank you, thank you. இதான் இதான் இந்த மீன் தான் அங்கே இருந்தது. அப்படியே கையில் காட்டுங்க, அங்கே போட்டுருவேன். ஓய் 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 ஓய். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஸ்ட்ரைட்டாக தெரியுதுங்களா? மீன் மூக்கு நீட்டாக இருக்கா? எல்லாத்துக்கும் பிளட்டு வருது பிடிச்ச உடனே.
இது பிளட்
இல்லை கலரை தானா?
கடிக்கணா?
கடிக்குமா?
அவ்வளோலாம் பெயின் இருக்காது, அது அவ்வளோ ஒன்று ஊசி மாதிரி. ஓகே, இது ஒரு மீன் இப்போ பிடிச்சாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே போட்டு நெத்திலி மாதிரி இருக்கு, ஆனால் கூரா இருக்கு மூக்கு. நான் நினைச்சேன், அப்படியே இருக்காருப்பா.
மீன்
சூப்பர் ப்ரோ.
அதோ தாத்தா
அப்புறம் மாதிரியே இருக்காருப்பா.
மீன்
ப்ரோ அங்க போயிட்டு ப்ரோ. ப்ரோ மீன்
இருக்குது இருக்குது.
இது பண்ணலாம். அந்த வலையில ஒண்ணுமே போடலையாப்பா.
இப்படி
எல்லாத்துல ஒரு ஒரு இது ட்ரை பண்ணுவோம், ஒண்ணுத்துல இது பண்ண கூடாது.
நாலு பேர் அஞ்சு பேர்
மீன் கொட்டுங்கடா அப்பா.
மீன் ஒன்று குடுத்துட்டு போங்கடா.
பொரிக்கும். இல்லம்மா அருமையா இருக்கும்.
என்ன என்ன இருக்கும்?
பையில போடு.
பா, இந்த சின்ன மீன் தண்ணியில் போட்டுருப்பா.
சின்ன
ஆ, அதை குட்டி அது தண்ணியில் போட்டு தண்ணியில் போடு, தண்ணியில் தண்ணியில் போடணும், அது வேஸ்ட்டு.
தண்ணியில தள்ளு தள்ளு. நானா தண்ணில போட்டு
அவன் உஷாராச்சான் அவன்.
அது நெத்திலி மீன்.
கஷ்டப்பட்டு பிடிச்சத நம்ம ஏன் தண்ணியில போடணும்?
இவ்வளோ நீட்டு மூக்கு ஒரு மீனுங்க இருக்கு.
அது கோலாசி கோலாசி.
அதான் அது நீட் நீட்டாக மூக்கு இருக்கிற மீனாக இருந்தது.
அங்கேதான் போய் போடலாம். தண்ணி போதா?
என்னப்பா போட்டுடலாமா? ஆ வாங்க வாங்க வாங்க, இதுல போட்டு பார்க்கலாம்.
இங்க அங்க கல்லு வெறும்
அப்படியா? அங்க மட்டும் என்ன இதுவா இருக்கு போதா? ஆ இப்படி வந்து இப்படி ஏற்றுங்க. வாங்க கை கொடுங்க.
தொலைபேசி, இந்த தொலைபேசி கொஞ்சம் மேலே வைங்க முதல்ல.
கை கொடுங்க.
பா, ரெண்டு பேர் கை கொடுங்கப்பா, என்னை தூக்க தெரியாது. நீ உன்னை நான் ஈத்துருவேன்.
ஆமா
இல்லை, நீ அவ்வளோ வெயிட்டு கிடையாது.
அதுல போடலாமா?
அது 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 நிறைய அது தண்ணி போகுது.
ஆ அப்ப அதுல போடலாம்.
அங்கேயா
ஆ ஆ ஆ
சும்மா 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 கட்டி வச்சுக்கிறாங்க. சும்மா இங்கே கட்டி இங்கே கட்டி
அப்படியே இடமெல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்படியே உக்காந்து சுட சுட குச்சி கட் பண்ணி
அது மாதிரி யாரா இது கரெக்டா.
ஃப்ரெஷ்ஷா?
ஃப்ரெஷ்ஷா. ஏய் ரெண்டு மீன் வேணுமா? போ வா ஐயோ, போய்
என்ன மீன் செத்து போய் கிடக்குதா?
ஓ இதுல இருக்குதானா மீனா?
ஆ, கல்லு
கல் ஃபுல்லாப்பா, அது ஈத்துன்னு போகிறது கஷ்டம். கல்லு கீழே போய் பூந்துக்குது எல்லாம். கேடி மீனுங்க இங்கே இருக்கிற மீனுங்க.
ஜிலேபி மீன்.
ஆமாப்பா, நிறைய மீன் இருக்கு, ஆனால் கல்லு கீழே போயிடுது.
என்ன அப்படியா? இறங்க பார்த்து
பார்த்துலாம் இந்த கம்பி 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 தடை.
பாருங்க, ஏதாவது ஏதோ ட்ரிப்புக்கு வந்த மாதிரி இருக்கு.
கீழே எவ்வளோ சோழி அந்த இதெல்லாம் அப்படியே இருக்கு பாரு. சங்கு சங்கு ஃபுல்லாக சங்கு கீழே இருக்கு.
ஏதோ ட்ரிப்பு வந்த மாதிரி இருக்குண்ணா.
டூருக்கு வெளியூர் வந்த மாதிரி தான் இருக்கு ஃபீலு.
ஆ அதான் நான் அந்த லாஸ்ட்ல இருந்து நாலு பேர் அப்படியே பிடிச்சின்னு நீட்டா வலிச்சுன்னு வந்துடணும். ஆ
இது வேணாமா?
தண்ணி இருக்கு இங்கே. சரக்கு அடிச்சு போட்டு போயிட்டாங்களா? சரி.
குட்டி மீன் விட்டுடலாம். ஆயவங்க தான் பாரு.
தலைவா நலமா? நலமா இருக்கேன் பிரதர். சஞ்சய் தலை சௌக்கியம். எல்லாருக்குமே வணக்கம். ராயல் வணக்கம்.
குட்டி மீன் மட்டும் விட்டுருக்காப்பா. நம்ம குதிக்கலாமா?
இருங்க, இங்கே போய்
குட்டி மீன் விட்டுலாம்.
என்ன பண்ண போறா?
குட்டி மீனுங்க.
அது சேர்த்து விடும். ஏன் இப்ப வந்து இது பண்ணாக்க என்ன? ராஜியா இறங்க.
இது மீன் பிடிக்கிற நிறைய பேர் ஒரே ஒரு பின் எடுத்துன்னு வந்து போட்டிருப்பாங்களா? அப்படி இல்லைங்க, இது ஃபுல்லாக பெரிய வலை.
நான் லைவா?
ஆமாம், அதில் ஷூட் பண்ணதால இதில் லைவ் போட்டு விட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாருங்க. ஆ, அவர் தான் வலையை ரெடி பண்ணவர், அவர் தான் அண்ணன் தான்.
நீ இங்கே நின்னுக்குப்பா. நடுவுல ஒரு ஆள், நடுவுல ஒரு ஆள் வேணும்ல,
அப்பா பின்னாடி போனோம்.
அது நடுவுல. ஆ ஆ எத்துரு எத்துரு ஸ்டெப்பு எல்லாத்தையும் தூக்கு.
பெரிய புடிங்கி தான்ப்பா, பெருசாக புடிங்க தப்பா. நீ இருந்த மீனையும் ஓட விட்ட போல இருக்கு எடுத்துட்டு.
அது கொல கொல மீன், அது கொல கொல.
எல்லாத்தையும் விட்டாச்சு. ஓ, விட்டாங்க.
வாங்க வாங்க. ஆ
பா
எவ்வளவு உஷாரா நடுவுற பத்தியா? நான் வந்தானே பாத்துக்கிறியா?
பா பின்னாடி போகணுமா? இவங்க முன்னாடி நிற்கிறாங்க, எல்லாம் முன்னாடி நிற்பாங்க.
முன்னாடி இருந்து இப்படி வலிச்சுன்னு வந்துடணும் நான்.
ஓ அப்படியா?
ஆமாம், அடியோடு வச்சு இப்படி இழுத்துன்னு வந்து. இரு இரு ராஜி போ நவரு.
ரஜினி அடுத்த கட்டைக்கு போ.
இன்னும் கொஞ்சம் நீ ஏய் இவனா ஒட்டுக்கு போங்க. இன்னும் கொஞ்சம் பின்னால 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 போ,
மேலே தூக்குனா மாதிரி போங்க, இப்போதைக்கு இறங்கின்னு போகாதீங்க.
பின்னால பின்னால போயிடு.
பா தூக்குனா மாதிரி போ, இல்லைன்னா மீன் ஓடிடும் அந்த பக்கம்.
இருப்பா இருப்பா இருப்பா.
மாட்டினுக்கா யாருக்கிட்டையும் மாட்டாதான்னு சொல்லி தான் அமிச்சேன்.
ஆ அப்படி இருந்து இப்படி வலிங்க.
பேர் சொல்லினே கூப்பிடுப்பா, மீன் பேரை வரும். பாப்பால சுந்தர ஆறுமுகம்னா வச்சுக்காது, நம்மளதான் கூப்பிட்றாங்கன்னு வரும்.
வாங்க வாங்க வாங்க. அடியோட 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 அடியோட. எப்பா காமராஜ் உன் பக்கம் தான் இறங்கி போய் கிடைக்குது.
அந்த பக்கம் தான் டக்குன்னு இறங்கி ஓடிடும்.
ஆ சு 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 ஆ தூக்கு.
ஆ அந்த சைடில் மாட்டிருக்குப்பா. எஸ்
இப்ப இங்க இருந்து இப்படி போடுங்க. ஆ இல்ல இந்த பக்கம்.
எப்பா பையில எடுத்து மீன் போட்டுங்கப்பா.
பையன்.
இந்த பைய எடுத்துன்னு வராங்க பாரு.
ஆ ஆ விட்டுரு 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 விட்டுரு. ஆ இப்ப அந்த பக்கம் போயிடணுமே நீங்க.
ஆள் மாறு ஆள் மாறு
ஆள் மாறுங்க ஆள் மாறுங்க.
நல்லா இழுத்து போடுங்க.
அங்க வலை ஏதோ கோத்துக்குன மாதிரி இருக்கு.
ஏய் ஏய் ஏய்,
கரெக்டு தான்,
சரி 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 சரி
கரெக்டு.
சரி, விட்டு விடுன்ட்டான்.
இது கூட சின்னதா இருக்கலாம், கேப்ல போயிடும்.
அது இங்க கடிக்காது. அது ஒண்ணே ஒண்ணு மேலே வந்தால் தான் கடிக்கும்.
ஆளை பார்த்து கடிக்கும்.
அத பாத்து
போக போக போக, கிட்ட போக, தூக்க தூக்க, மாச்சி பாரு வராளு.
ஏப்பா இந்த பக்கமாக நாலு பார்த்தேன், அந்த பக்கம் வெறும் வலையை தூக்குறதுக்காக பார்ப்போம்.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, இந்த பக்கம். சரி, அப்படியே போட்டு, இப்படி போட்டு, இப்படி வாங்க, இப்படி வாங்க, கடகடன்னு போட்டுன்னு வாங்க. அது கொஞ்சம் லென்த் இருந்துச்சுன்னா கரெக்டாக வந்து மாட்டிக்கும்.
ஆ ஆறுமுக தெரு கடைசியில் வான்றாப்புல உன்ன.
ஸ்டார்ட்.
தமானா நீ
இவர் வயலில் ஏறு விடுற மாதிரி வராரு.
அடியில அடியில
தமானா நீ இறக்கணும்.
காமாபாய் வெளிய விடுங்க. ஈசிட்டு போற வழிய ஆட்டோக்காரனை விட்டாரு.
எங்க காமராஜ் ஒழுங்காவே பிடிக்க மாட்டா.
இதோ இங்கே ஒரு ரெண்டு ஆ குட்டி குட்டியாக தான் இருக்கு. பெருசா போயிடு எடு வரக்கலாம்.
ஆ ஆ ஆ
தமானா தமானா அப்படியே புடிச்சு போடு இதுல.
இன்னும் கொஞ்சம் லாங் போயிடுறியா? ஆ
சொன்னாப்புல அண்ணா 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 பாவமா இல்லை நான் பிடிச்சி மேலே போடலான்னாப்புல.
எங்க போயிட்டு அடினா
அஞ்சு பேர் இறங்கி ஆளுக்கு மூணு நாள், ஐ மூணு பத்து,
ஏய் பக்கல புடியல
ஐ மூணு பாஞ்சா
கொஞ்சமாடி
மீன் தானே வச்சிருக்காங்க.
ஆ ஆ சரி, இந்த ஒரு வாட்டி போடு.
அந்த அண்ணா காசு
மிரண்டு போய் பார்க்குறாப்புல.
என்ன கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டாரு.
பயமா இருக்குது
இழுத்து போடுறா, இழுத்து போடுறா, இழுத்து போடுறா.
உனக்கா வெளியா
ஜம்ப் ஆகி போகக்கூடாதுன்றதுனால
எங்க வலிக்கவே மாட்டானா?
ரோகி பின்னாடி வா.
காமராஜ் விட்டாருப்பா. இவரு என்ன இப்ப ஏத்துட்டாரு? எவ்வளவு பெரிய மீன் தெரியுமா? எவ்வளவு அரை கிலோ இருக்கும் அது ஒன்று மட்டும்.
குதிச்சு அது.
பார்த்தா யாரா கேட்பாங்கன்னு பாரு.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
நம்மளா மீன் எடுத்து வந்து புச்சி தான் தூக்கணும் போல இருக்க நீங்க பண்ற வேலைக்கு. பா லாஸ்ட் வரைக்கும் வலிங்கப்பா.
பா காமராஜ் வலைய
வலி வலி அந்த பக்கம் வலி, மேலே குச்சி போயிடும். மேலே வலையே தெரில அவருது, உள்ளே தான் இருக்கு வலை.
நான் போறேன் எங்க கம்ப.
பா வேண்டிக்கப்பா, ஒரே ஒரு நல்ல பாம்பு கடிச்சா போதும்னு.
விட்டாரு விட்டாரு விட்டுச்சு மீன்.
தூக்கு தூக்கு ஐக்குள்ளால பாரு. நீ தூ எல்லாம் லெவலா தூக்குனா தானே இப்படி வரும்.
அதுவா இறங்கிச்சான், இவர் தூக்குனாராம், அதுதான் இறங்கிச்சான்.
கட்சி வரைக்கும் போ.
எல்லாம் இவனா தூக்குனா தானே இது வரும் இல்லையா? தெரிஞ்சுக்கு வேலை.
பா மீனே பிடிக்கணும்னா ஒரே ஒரு பாம்பாவது பிடிச்சி காமிச்சிருங்கப்பா போதும்.
எப்பா அதுல போடுறீங்களா? அதுல போடுறீங்களா?
ஆ அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்கே கழிச்சி விட்டோம்.
ஆமா சொல்லுவா வீடியோ.
இந்த குடும்பம் எல்லாம் ஒரு பக்கம் ஓடி இருக்கோம், அங்கே போவோம்.
அது அங்க போட்ட நீ மட்டும் போட்டுக்கிற.
போடியா? சரி இப்படியே வச்சுனாங்க. மாடு தான் பாப்போம்.
மாடா?
மாட்டு தான் பாப்போம் சொன்னாங்க.
ஓ அப்படியா?
ஆ அங்க பாருங்க. இல்ல இல்ல இப்படி இந்த மீன் இதாக கூடாதுன்னு போக கூடாதுன்னு இங்க குச்சி வச்சிருங்க. அந்த வழியில கொசு வழியில போட்டுடலாம்.
ஆ அது கரெக்டு.
எங்க குத்தணும்னா
இந்த கார்னர் டு அந்த கார்னரு.
இந்த கார்னரு அதை பாரு, அந்த பக்கம் கார்னர் குத்திட்டா கொசு வலைய போட்டு அள்ளிடலான்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே மீன் கிடைக்காதுங்க. எங்களுக்கே கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அதனால் யாரும் நம்பி வந்துடாதீங்க. மீன் வந்து அவ்வளோ தர முடியாது. இந்த பாப்பா முகத்தில் பாருங்கள், பெரிய மீன் கிடைக்கலன்னு ஏக்கத்தோடு பார்த்துன்னு. இப்போ அந்த வலையை அங்கே போட்டாங்களா, போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வலை இருக்குது இங்கே.
அது அங்க போயிட்டாங்க. நான் போறேன்.
லைவ்ல யாரும் கமெண்ட் படிக்கலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே மீன் பிடிச்சிருந்தாங்க, அதனால கொஞ்ச நேரம் சரி கொஞ்சம் இயற்கையாக இருக்கே அப்படின்றதுக்காக தான் வந்தேன். பார்த்தீங்களா தலையெல்லாம் கலைஞ்சிருக்குல்ல, இங்கே தெரியுதுங்களா ஏரி. ஷூட்க்கு தான் வந்தோம். அப்படியே கையோட வலையும் எடுத்துன்னு வந்தாங்க. சரி வலை எடுத்துன்னு வந்ததால் மீனும் பிடிக்கலாமேன்ற ஐடியாவில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே
நான் இப்படி ரவுண்ட் போட்டு இது வரைக்கும் பிடிக்கணும்.
ஓகே, எனிவே எல்லாருக்குமே இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முன்னிட்டு சொல்கிறேன், முன்னாடியே சொல்கிறேன், நாளைக்கு தான் புத்தாண்டுனாலும் இன்று இரவு
இப்படின்னா இப்படி தானே வரணும். நீ இப்படியா?
பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதனால் அனைவருக்கும் இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதுவரை போனது போனவையாக இருக்கட்டும், இனிமேல் நடக்கிறதெல்லாம் நல்லதாக இருக்கட்டும். ஓகேங்களா? ஓகே,
கொசு வலையில தானே உங்களுக்கு பிடிக்க சொல்றான்.
பாய், டேக் கேர்,
இதுதான்டா போனேன். அப்பதானே
மகிழ்ச்சி, பாய்.